காலபுருஷனுக்கு முதல் ராசி, தலையான ராசி, தலைக்குரிய ராசி மேச ராசி. அப்ப மேச ராசியை பற்றி இப்போது நமது பதிவு செய்ய நேயர்களுக்கு இருக்கின்றேன். எண்ணம், செயல், தூய்மை, வலிமை, நேர்மை எல்லாமே தங்கள் எண்ணத்தை கொண்டு செயல்படும் தீர்மானிக்கப்படுகின்ற மிகப்பெரிய வலிமையும் திறமையும் படைத்தவர் நீங்க தான். அப்படிப்பட்ட திறமை படைத்தவருக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்ப இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மிக சிறப்பான ஆண்டாகத்தான் இருக்கும் மேசராசி நேயர்களுக்கு. ஏனென்றால் இப்போதுதான் எல்லா கஷ்டத்தையும் கடந்து விரிந்து பறந்து நிறைந்த மனசோட இப்பதான் ஒரு இடத்துல உட்கார்றீங்க, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு செயலில் ஈடுபடுறீங்க, திருமணத்துக்கு வேண்டியதை பார்க்குறீங்க, குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றீங்க, புதிய தொழில் செய்யலாமான்னு எங்களை போல ஆள்கிட்ட கேட்குறீங்க. இது எல்லாமே உங்களுக்கு இப்போ இல்லை, 2023 எப்போ குரு பயிற்சி வந்ததோ அந்த குரு பயிற்சியிலேருந்து உங்களுக்கு நல்ல நேரம். ஸ்தான பலம் பெற்ற குரு உங்களுக்கு நட்பு கிரகத்தோட செவ்வாயினுடைய வீட்டில் ஸ்தான பலம் பெற்று ஸ்ட்ராங்கா இருக்காரு குரு. அப்போ 14/4/2024 இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல. எப்படின்னா சூரியனும் குருவும் இருக்காங்க. உங்க ராசிக்கு 5க்குரிய சூரியன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ராசி மேசராசி. உங்க ராசிக்கு 9க்கும் 12க்கும் உரியவர் பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடியவர், விரையாதிபதியாக இருக்கக்கூடியவரும் குரு அங்கேதான் இருக்கார். அப்ப பாக்கியாதிபதி உச்சம் பெற்ற சூரியனோடு அங்கே இருக்கும்போது ரெண்டு பேரும் நட்பு கரகம் இருக்கும்போது அப்போ உங்க ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கார். உங்க ராசிநாதனும் உச்சம் பெற்றுக்கிட்டு வர்றாரு. மகரத்துல இருந்து கும்பத்துக்கு வந்துட்டாரு. செவ்வாய் சனி சேர்க்கை, அதை அப்புறம் பேசுவோம். இருந்தாலும் உங்களுக்கு முக்கிய பாக்கியாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் உங்களுக்கு சேர்ந்து உங்களுடைய ராசியில இருப்பது மிக சிறப்பான ஒரு சேர்க்கை. அப்போ உங்க ராசிக்கு உங்க ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு அதை பரிசீலித்து கொண்டு உங்களுக்கு என்ன லக்னம், என்ன லக்னம், லக்னாதிபதி எங்க இருக்காரு, ராசிக்கு அதிபதி லக்னாதிபதி எங்க இருக்காரு, ராசிக்கு அதிபதி எங்க இருக்காரு, 3 6 8ல 15 3 6 8ல மறைஞ்சிருக்காரா, திரிகோணாதிபதியா இருக்காரா, இல்ல கேந்திராதிபதி இருக்காரா, பணபரத்துல இருக்காரா என்கிற ஆய்வு பண்ணி கொள்ளுங்கள். அப்படி ஆய்வு பண்ணி கொண்டா மேச ராசிக்கு தசாபத்தி என்ன தசாபத்தி, இப்ப உங்களுக்கு குரு திசையில சூரிய புத்தி, சூரிய திசையில குரு புத்தி வந்தா நீங்க தாங்க சக்கரவர்த்தி. இந்த குரோதாண்டில நீங்க தான் சக்கரவர்த்தி. பூர்வ புண்ணியாதிபதியும் பாக்கியாதிபதியும் ஒண்ணு சேர்ந்து இருக்கிறது கொஞ்ச நாள் தான்.
பாக்கியாதிபதி அடுத்த மாதம் போயிடுவார். 14/4 31க்கு 5க்கு போயிடுறாரு, 1/5க்கு போயிடுறாரு. குரு பயிற்சி வந்துடுது. அப்போ உங்களுக்கு 10 அங்கிட்டு ஒரு 13 நாள் 14 16 நாள் தான். 14 நாட்களில் உங்களுக்கு யாரா இருக்கிறா? பாக்கியாதிபதி இருக்காரு உங்க ராசியில. பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய உங்க சூரிய பகவான் அங்கே தான் இருக்கார். அப்போ இருக்கும்போது உங்களுக்கு தசா புத்தி என்ன நடக்கணும்? சூரிய திசையில சந்திர புத்தி, சந்திர திசையில சூரிய புத்தி, குரு திசையில சந்திர புத்தி, செவ்வாய் திசையில சூரிய புத்தி, சூரிய திசையில செவ்வாய் புத்தி, இந்த மாதிரினுடைய காம்பினேஷன் இருக்கும்போது நீங்க சக்கரவர்த்தி யோகம் பெற்றவர்கள். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. சந்தேகம்னு கீழே உள்ள நம்பருக்கு வாங்க. சேலஞ்சு பண்ணி ஐயா சொல்றேன். அதே நேரத்துல உங்களுக்கு லக்னத்தை கவனித்து கொண்டு ரிஷப லக்கணமாக இருந்தால் நாம் பொறுப்பல்ல, துலாம் லக்கணமாக இருந்தால் நாம் பொறுப்பல்ல, மிதுனம் கன்னியும் பரவாயில்ல. உங்களுக்கு வந்து இந்த நேரத்தில் ரிஷப லக்கணம், அப்ப ரிஷப லக்கணமும் துலா லக்கணமும் என்ன செய்யணும் அதான் அடுத்த கேள்வி கேட்பீங்க. அப்ப எல்லாத்துக்கும் எங்களுக்கு என்ன, நாங்கள் என்ன பாவம் செய்யப்பட்டவங்களா அப்படி கேட்பீங்கல்ல. அது அல்ல. அந்த லக்னாதிபதி உங்க ரிஷப லக்கணமா இருந்தாலும் துலாம் லக்கணம் லக்னாதிபதி உச்சம் பெற்று, லக்னாதிபதி சுக்கிரன் மீனத்துல உச்சம் பெற்றிருந்தாலும், புதனும் சுக்கிரனும் நீச பங்கரத்துல இருந்தாலும், இல்ல லக்னாதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலும், உங்க வீட்டிலே இருந்தாலும், ரிஷபத்திலையும் துலாமில் இருந்தாலும், இல்ல ரெண்டுமே இல்லைங்க குருவாது பாக்குறாருங்க, இல்ல சனீஸ்வரர் பாக்குறாருங்க. அப்ப ரிஷபராசிக்கு ரிஷப லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி சனி பாக்குறாருங்க எங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் கெட்டிக்காரராக இருப்பீங்க. உங்களுக்கு அந்த ஒர்க்கு வந்து உங்களுக்கு அந்த ரெஸ்பான்ஸ் உண்டு. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க தசா புத்தி உங்களை நிர்ணயிக்கக்கூடியது, உங்க தசா புத்தி உங்களை முன்னின்று நடத்தக்கூடியது, உங்கள் தசா புத்தி வழி நடத்தக்கூடியது, வழி காட்டக்கூடியது. அது 6, 8, 12 இருந்தால் மிக கவனமாக இருங்க. வண்டி வாசலில் போகும்போது கவனமாக இருங்க. பகலில் போங்க, இரவுல போகாதீங்க, வாகனத்தை எடுக்காதீங்க. அப்பெல்லாம் நடந்து போவாங்க. 10 மணிக்கு ஆஃபீஸ், 8 மணிக்கு நடக்க ஆரம்பிப்பாங்க. 5 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நடந்தெல்லாம் போவாங்க, சைக்கிளில் போவாங்க, யாராவது லிஃப்ட்டு கேட்டு போவாங்க, மாட்டு வண்டியில் போவாங்க, கட்டை வண்டியில் போவாங்க. இப்போ கிண்டல் பண்ணுவாங்க, இப்போ கிண்டல் பண்ணுவாங்க குழந்தைகள். சமுதாய வளர்ச்சி மாறுபட்ட வளர்ச்சி, நெகட்டிவ் வளர்ச்சியில் போயிட்டு இருக்குது. மாறுபட்ட நெகட்டிவ் வளர்ச்சியில் போகணும். சம்பாதிக்கக்கூடாது, வேலை செய்யக்கூடாது, ஏசிக்கிலே இருக்கணும், வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு தூங்கணும், சாப்பிடணும், தூங்கணும், மொபைல் பார்க்கணும், சினிமா போகணும், மொபைல் பார்க்கணும். பேரண்ட்ஸுக்கு சொல்கிறத கேட்கக்கூடாது, அப்பா அம்மா சொல்கிறத கேட்கக்கூடாது, தாய் மாமா அண்ணன் தம்பி சொல்கிறத கேட்கக்கூடாது. என்னடா உலகம்? எப்படி இந்த சமுதாயம் முன்னேறும்? எப்படி இந்த சமுதாயம் முன்னேறும்?
ஆக கண்டிப்பா இந்த மாதிரி நெருக்கடியான நேரத்துல மேசராசி இன்ச்சு பை இன்ச்சா முன்னேற்றம் அடையக்கூடிய நேரம் இந்த நேரம். இன்ச்சு பை இன்ச்சா முன்னேற்றத்தை அடையக்கூடிய நேரம் தான் உங்களுக்கு. அதுல மாற்று கருத்து இல்லை. எனவே மேசராசி நேயர்களுக்கு என்ன இந்த தடவையில், அது உங்களுக்கு 11ல லாபாதிபதியில் உங்க ராசியாதிபதி மேச ராசியாதிபதி செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கார். இதுவரையும் உங்களுக்கு பாசிட்டிவா சொன்னோம் இல்லையா? இப்ப நெகட்டிவ் வேணும்ல. செவ்வாய் சனி என்ன பண்றாரு? லாபாதிபதியில 11ஆம் இடத்துல செவ்வாயும் சனியும் சேர்க்கை எப்படி இருக்காங்க? மோசமான சேர்க்கை. ஒரு மனிதனை, ஒரு மாணவனை, ஒரு அரசியல்வாதியை, ஒரு தூய தவசியை, ஒரு விவசாயியை, யாரா இருந்தாலும் சரி, சேர்ற சேர்க்கை தான் அவனை மேல உசத்தும் கீழே தாழ்த்தும். மேல உயர்த்துவதும் தாழ்த்துவதும் அந்த சேர்க்கை தான். அந்த சேர்க்கைக்கு அடுத்தது வந்து சப்போர்ட், சப்போர்ட் சாரபலம். இந்த சாரபலமும் சப்போர்ட் இருந்தா ஒருத்தனை என்ன வேணாலும் செய்யலாம். தனக்குன்னு என்ன இருக்குன்னு விடாப்பிடியும் உழைப்பும் முயற்சியும் அர்ப்பணமும் இருக்கணும். அந்த வேலையில முழு அர்ப்பணமாயிருக்கணும். அப்படியெல்லாம் இருந்தா தான் மேசராசிக்காரங்க நீங்க இருப்பீங்க. நீங்க யார் சொல்றதும் கேட்க மாட்டீங்க. பிரஸ்டீஜ், செல்ஃபிஸு, கோபம், வேகம், தாபம் நிறைஞ்ச மேசராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு, இந்த தமிழ் குரோதி ஆண்டு மிக நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. இன்னொரு முக்கியமான காரணம், 11 மாசம் நீங்க ஓரளவுக்கு நல்லாவே வந்துட்டீங்க. 1/5/2024க்குள்ளாக நீங்க என்ன பண்றீங்க, டெவலப் பண்ணிக்கோங்க. எந்த டிபார்ட்மெண்ட்லேயோ ப்ரொமோஷன்ஸ்லேயோ கேளுங்க, சண்டை போடுங்க, கேட்டு வாங்குங்க. இப்போ கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. வெளிநாடு போகணுமா கிடைக்க வாய்ப்பு நிறையா இருக்குது. வெளி மாற்றமா மாற்றம் நிறைய இருக்குது. எல்லா வகையான அட்வான்டேஜஸும் எல்லா வகையான நற்பலன்களும் 30/4/2024 முடிச்சுக்கோங்க. குரு உங்க வீட்டை விட்டு போயிடுறாரு. அப்போ உங்க குரு போயிட்டா உங்க ராசி ரொம்ப கஷ்டம். அப்போ உங்க ராசிக்கு 2க்கு போனாலும் உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? அந்த ஸ்தான பலத்திலிருந்து இழந்துறாரு. ஸ்தான பலத்திலிருந்து இழந்துறாரு. நீங்க என்ன ஆகுறீங்க? உங்க ராசியில தான் அவர் ரெண்டாவது விட்டு போயிட்டாருன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? கவனமாக இருக்கணும், சிக்கனமாக இருக்கணும். இதை படிச்சுக்கோங்க மேசராசி நேயர்களுக்கு. அப்ப என்ன சாங்கியம் பண்ணலாம் உங்களுக்கு? மேசராசி நேயர்களுக்கு ஒரு சாங்கியம் இல்லை, ஒரே இந்த தடவை வந்து புது வருஷத்துல பதிகங்கள் கூட்டு பிரார்த்தனை தாங்க. 12 ராசிக்கு மறந்துடாதீங்க. பதிகங்கள் கூட்டு பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனை அத்தனை தாக்கத்தையும் அத்தனை நெகட்டிவையும் அத்தனை தடங்களையும் அத்தனை துன்பத்தையும் அத்தனை துயரத்தையும் தவிடுபடி ஆக்கிறோம்.
தயவு செய்து கூட்டு பிரார்த்தனைக்கு மாசத்துல ஒரு தடவையாவது உங்க அருகாமையில் அது நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, சர்ச்சுக்கு போனாலும் சரி, மாஸ்க்கு போனாலும் சரி, வைணவம் போனாலும் சரி, சைவத்துக்கு போனாலும் சரி, குருநானத்துக்கு போனாலும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலும் கூட்டு பிரார்த்தனைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க. உங்க அடுத்த பாயிண்ட், உங்க ஜென்ம நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா? உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு எங்க வேணாலும் போங்க. உங்க ஜென்ம நட்சத்திரத்துக்கு போய் சுவாமிகிட்ட வேண்டிக்கங்க. ஜென்ம நட்சத்திரத்துக்கு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அது சந்திராஷ்டமம் சரி, கரிநாள் இருந்தாலும் சரி, தனிய நாள் எதாக இருந்தாலும் கவலை இல்லை. உங்க ஜென்ம நட்சத்திரம் அமாவாசை பாரு எதையுமே உங்க நட்சத்திரம் வருதா, உங்க நட்சத்திரத்துக்கு போய் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஆண்டு முழுதும் உங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. சரியா? நிச்சயமாக இருக்கும். குலதெய்வம் வழிபாடு, புத்தாண்டுலேருந்து குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, சிவராத்திரிலேயே குலதெய்வ வழிபாடு எல்லாரும் போவோம், அது சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆஞ்சநேயரையும் பிரதர்சனம் பண்ணிக்கோங்க.